போடவா?
முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாம் ஆண்டு நினைவாக இன்று அதிகாலை நந்திக்கடலின் மலர் தூவி ஈகை சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்காலின் உயிர்நீத்த உறவுகளுக்கு முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று நந்திக்கடலில் மலர் தூவி சுடர் ஏற்றி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த அஞ்சலியின் பின்னர் ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், எங்கள் பெருமைமிகு வரலாற்றின் சோகமான இறுதி காட்சிகளின் மௌனமான சாட்சியே இந்த நந்திக்கடல். ஏராளமான எங்கள் உறவுகளின் கண்ணீரும் செந்நீரும் கலந்துள்ள இந்த கடலனையை வணங்கி உயிர் நீத்த எங்கள் உறவுகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த அஞ்சலி நிகழ்வில் முன்னாள் கரைத்துறை பற்று பிரதேச சபை உறுப்பினர் ஜெகதீசன், சமூக செயற்பாட்டாளர் பீட்டர் இளஞ்செழியன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமர்ந்து அருளாட்சி செய்யும் தாயாரே கண்ணகா.